கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாறாம் அதிகாரத்திலிருந்து ஒவ்வொரு நபர்களாக நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். ஏன் இந்த ரோமருக்கு எழுதின நிருபம் ராணியின் நிருபம் என்று அழைக்கப்படுகிறது என்பது ஆரம்ப காலகட்டத்திலே அடியேன் சொல்லியிருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இன்றைக்கு யாரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம்னு சொன்னா, ரோமருக்கு என்ன நிருபம் பதினாறாம் அதிகாரத்துல பவுல் அநேகருக்கு வாழ்த்து சொல்லி கொண்டு வருகிறார். ஒவ்வொருவரை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ரோமருக்கு என்ன நிருபம் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாள வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த மரியாளை குறித்து பார்ப்பதற்கு முன்பதாக புதிய ஏற்பாட்டில் மரியாள் என்ற பெயர் கொண்டவர்ல ஆறு பேரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களை ஒவ்வொருவராக நாம் பார்த்து பிற்பாடு ரோமருக்கு என்ன நிருபம் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த மரியாளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் என்று சொல்லி லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். இவங்க கலீலியாவில் உள்ள நாசரத்து ஊரை சேர்ந்தவங்க. இவங்க யூத கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் மாத்திரம் இல்லாம, அதாவது எலிசபெத்துக்கு அதாவது உறவினராகவும் யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த மரியாள் காணப்பட்டாங்க. இது லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். இரண்டாவது மகதலேனா மரியாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இது லூக்கா சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா, இந்த மரியாள் இடத்துல இருந்து தான் ஏழு பிசாச கர்த்தர் நம்மளை துரத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்துவோடு இயேசு கிறிஸ்துவோடு ஊழியத்துல காணப்பட்ட அநேக ஸ்திரிகளோடு இவர்களும் காணப்பட்டாங்க. இவர்களை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிற சரித்திர விசேஷங்கள் என்னவென்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, இவங்களுக்குள்ள அந்த ஏழு பிசாசு இருந்த நிமித்தமா அந்த பிசாசு அலகழிக்கும் போது வீதிகளில தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ஓடும்போது, அதாவது இவர்களை இச்சையோடு பார்த்தவர்களும் இருந்தாங்க, இவங்களுக்காக பரிதாபப்பட்டவர்களும் இருந்தாங்க. ஒரு நாள் இயேசு கிறிஸ்து இவங்களுக்குள்ள இருந்ததான இந்த அசுத்தாவியை துரத்தின பிற்பாடு மாத்திரம் இல்ல, இந்த பிசாசு அலகழிப்பு நிமித்தமாக இவர்களை அதை திருமணம் செய்வதற்கு யாரும் முன்வராத பட்சத்துல தான் இயேசு கிறிஸ்து இவங்களுக்குள்ள இருந்த அசுத்தாவியை துரத்தின பிற்பாடு இயேசுவோடு வந்து சேர்ந்து கொண்டாங்க ஊழியத்துல. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு மொத மொத தரிசனமானது யார் என்று சொன்னா இந்த மகதலேனா மரியாளுக்கு தான் தரிசனமாகிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அதாவது சரித்திரத்துல இவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்குது, இயேசு கிறிஸ்து சாப்பிடலன்னா இவங்க சாப்பிட மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து அதாவது அதாவது சந்தோஷமா இருந்தா இவர்களும் கூட சேர்ந்து நம்ம சந்தோஷமாய் காணப்படுவாங்க. அப்படியாக இயேசு அதிகமாய் நேசித்தது யார் என்று சொன்னா இந்த மகதலேனா மரியாள் என்று சொல்லி சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக பெத்தானியா ஊரை சேர்ந்த மரியாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மரியாள், மார்த்தாள், லாசரு. தேவ பிள்ளைகளே, இவரை இவர்களை குறித்து தான் கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். அதாவது மரியா தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய என்னுடைய பாதத்துல உட்கார்ந்து வேத வசனத்தை கற்றுக்கொள்ளவும் பிற்பாடு ஜெபிக்கவும் இவர்கள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டார்கள் என்று இவர்களை குறித்து சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, உலகத்துல நாம் எந்த காரியங்கள் செய்தாலும் அதை நம்ம விட்டு எடுபடுங்க. எடுபடாதது ஒன்று எது என்று சொன்னா ஜெபமும் கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து ஜெபிக்கிறதும் வேத வாசிப்போம். இது ஒரு நாளும் எடுபடாது. இது இமையிலும் மறுமையிலும் இதுக்கு உண்டான பலனை கர்த்தர் நிச்சயமா நமக்கு நம்ம தருகிற தேவனாக இருக்கிறார். நான்காவதாக யாக்கோபு, யோசே, அதாவது இவர்களின் தாய் பேரும் மரியாள். இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்துல இருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் போதும் அவருடைய உயிர்த்தெழுதலின் போதும் அநேக ஸ்திரிகளோடு கூட இவங்க அந்த கூட்டத்துல இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது தேவ பிள்ளைகளை மார்க் என்னும் மறுபேர் கொண்டு யோவானின் தாய் என்று லூக்கா அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த மார்க்குடைய வீட்டுல தான் அதாவது நூற்றி இருபது பேர் பெந்தகோஸ்த நாட்கள்ல மேல் வீட்டுல கூடி ஆராதனை செய்தாங்க. இந்த மார்க்கு தான் பதினாறு அதிகாரங்கள் கொண்டு சுவிசேஷ புத்தகத்தை எழுதினவர். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து அத இயேசு கிறிஸ்து கடைசியாக திருவிருந்து ஆராதனை அனுசரித்ததும் யாருடைய வீட்டு வீட்டுல அனுசரித்தார்னா மேல் வீட்டுல, இந்த மார்க்குடைய மேல் வீட்டுல தான் கர்த்தர் என்ன பண்ணா அனுசரித்தவராக, அதை திருவிருந்து ஆராதனை நடத்தினவராக கர்த்தர் காணப்பட்டார். அது மாத்திரம் அல்ல தெய்வ பிள்ளைகளே, இந்த மார்க்கு பேதுருக்கு ஆவிக்குரிய மகனாக காணப்பட்டார். ஆகவேதான் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றுல இருந்து பதினைந்து வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, மார்க்குவும் பாபிலோன்ல யாரோடு கூட ஊழியம் செய்கிறார்னா பேதுரோடு கூட ஊழியம் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறாவதாக ரோமாபுரியில இருந்த மரியாதை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். இவர்களை தான் ரோமருக்கு நிருபம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வச ஆறாம் வசனத்துல சொல்லுகிறார், எங்களுக்கு மிகவும் பிரயாசப்பட்ட மரியாதை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, மரியாதை குறித்து பழைய ஏற்பாட்டுல ஆறு மரியாதை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு அஹ், பவுல் சொன்னதானே ரோமருக்கு என்ன நிருபம் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்டு மரியாளை வாழ்த்துங்கள் என்று சொன்ன இந்த மரியாளை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மரியாள் வயதான விதவை, பவுலை காட்டிலும் பதினே பதினைந்து வயது பெரியவர்களாக காணப்பட்டாங்க. பவுல் எப்பெல்லாம் ரோமாபுரிக்கு போவாரோ அப்பெல்லாம் பவுலுக்கு துணி துவைத்து, அதாவது துணி அதாவது துவைத்து கொடுப்பதும், பிற்பாடு சமையல் செய்து பவுலை உபசரிக்கிற காரியத்தை யாரு செய்தாங்கன்னா இந்த மரியாள் செய்தாங்க. அது மாத்திரம் இல்லை தேவ பிள்ளைகளே, பவுலை காட்டிலும் பதினைந்து வயது இவர்கள் பெரியவராக இருந்தாலும் கூட, இவங்க பெரியவர்களாக இருந்தாலும் கூட பவுல் ஊழியம் செய்து களைப்போடு வரும்போது அவர் கால்களை சுத்திகரித்து அவருடைய அசதியை போக்க பவுலுடைய கை கால்களை என்னன்னா பிடித்து விட்டவர்களாக யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த மரியாள் காணப்பட்டாங்க. ஆகவேதான் பவுல் ஆறாம் வசனத்துல சொல்றார், எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள் என்று பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பத்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா எந்த விதவையை ஊழியத்திலும் சபையிலும் அதாவது அங்கீகரித்து கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஆலோசனை கொடுக்கிறதே நாம் பார்க்க போகிறோம். அறுபது வயதுக்கு குறையாதவளும் ஒரே புருஷனுக்கு மனைவியுமாய் இருந்தவளுமாகிய பிள்ளைகளை வளர்த்து அந்நியரை உபசரித்து பரிசுத்தவான்களுடைய கால்களை கழுவி உபத்திரப்படுகிறவர்களுக்கு உதவி செய்து சகலவித நற்கிரிகளையும் ஜாக்கிரதையாய் நடப்பித்து. தேவ பிள்ளைகளே, நற்கிரியை செய்வதில் கர்த்தருடைய பிள்ளைகள் ஜாக்கிரதையாக காணப்பட வேண்டும். காண காரணம் என்னவென்று சொன்னா, எல்லாரும் நான் நற்கிரியை செய்ய போறேன், அவங்களுக்கு உதவி செய்ய போகிறேன் என்று சொல்லி வயது வித்தியாசம் இல்லாத பாவத்தில் விழுந்த எத்தனையோ பேருக்கு தெரியும். ஆக தேவ பிள்ளைகளே, அதாவது உபசர அதாவது உதவி செய்கிற காரியத்துல எப்படி கர்த்தருடைய பிள்ளைகள் காணப்பட வேண்டும் என்று சொன்னா, சாட்சியை கெடுத்து கொள்ளாம, சுற்றிலும் ஜனங்க நம்மளை பார்க்கிறாங்க, சாட்சியை கெடுத்து கொள்ளாம, அது மாத்திரமல்ல பரிசுத்தத்திற்கு எந்த ஒரு கேடும் வராம ஜாக்கிரதையா நற்கிரியைகளை கர்த்தருடைய பிள்ளைகள் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பிற்பாடு பவுல் சொல்றார், இவ்விதமாய் நற்கிரியைகளை செய்து நற்சாட்சி பெற்றவர்களாய் இருந்தா இப்படிப்பட்ட விதவையை விதவை கூட்டத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல தீமோத்தேயுக்கு சபையில இப்பேற்பட்ட விதவைகளை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை கொடுக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் பார்க்கிறோம் பத்தாம் வசனத்துல பரிசுத்தவனுடைய கால்களை கழுவி உபத்திரப்படுகிறவர்களுக்கு உதவி செய்து. அப்போ பவுலை காட்டிலும் பதினைந்து வயது மூத்தவர்களாக இருந்த இந்த மரியாள் பவுல் ஊழியம் செய்துட்டு வரும்போது அவருடைய களைப்பு போக்கும்படியா அவர் கால்களை சுத்திகரித்து கை கால்களை அதாவது பிடித்து விடுவர்களாக யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த மரியாள் காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல, பவுலுக்கு அநேக உதவிகள்ல இவங்க ஒரு அதாவது காணப்பட்டாங்க. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டுடைய பிள்ளைங்க உண்மை உத்தமமாய் ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளுடைய கால்களை சுத்திகரித்து அவர்களை அசதியை போக்க கை கால்களை பிடித்து விடுவதில் தவறில்லை. அதுவும் எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஜாக்கிரதையாக செய்யணும். காரணம், சாட்சியம் கெடுத்து கொள்ளக்கூடாது, பரிசுத்தத்துக்கு கேடு விளைவிக்கிற காரியங்களும் நடந்து விடக்கூடாது. இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கணும். ஆக தேவ பிள்ளைகளே, உண்மை உத்தமமான ஊழியக்காரர்களுக்கு உதவியாய் காணப்படுவோம். அதுக்கு உண்டான பலனை நிச்சயமா கர்த்தர் தருவார். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.